Hi friends, இன்றைக்கி நம்ம வாழைப்பூவை வச்சு ஒரு சூப்பரான Vazhaipoo Vadai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Vazhaipoo வடைக்கு வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறது, அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறதுன்னு நான் எல்லாமே வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் Kavitha Rajkumar, welcome back RK Home Recipes. இன்றைக்கி நம்ம இந்த வாழைப்பூ வச்சு தான் வடை பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல இந்த மேல் தோலை ஃபுல்லாக உரிச்சிருவோம். மேலே உள்ள தோலெல்லாம் உரிச்சிட்டு உள்ளே இருக்க பூவை மட்டும் வெளியே எடுத்துருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பூவை மட்டும் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கீழே கடைசியாக இருக்க தோலை பிச்சிடணும். அதே மாதிரி பூக்குள்ளே நடுவில் ஒரு தடிமனான ஒரு நரம்பு இருக்கும், அதையும் எடுத்துடணும். வாழைப்பூ வச்சு எந்த ரெசிபி பண்ணாலும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். இதை க்ளீன் பண்ண நேரத்தில் ஒரு 200 கிராம் கடலப்பருப்பை ஊற வச்சுருங்க. இது 2 மணி நேரம் ஊறணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பை தண்ணியை ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா வடைக்கெலாம் அரைப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிலேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதே மிக்சி ஜாரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம கடலைப்பருப்பு அரைச்சி சேர்த்த மிக்சிங் பவுலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சியை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பல்லு பூண்டை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஒன்றோட ஒன்று மிங்கிளாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த வடையாக தட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். இது இந்த மாதிரி பிடிச்சா உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
நம்ம வடையாக தட்டுறதுக்கு முதல்ல ஒரே சைஸாக உருளை பிடிச்சி எடுத்துக்குவோம். இந்த வடையை ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் இந்த சைஸில் எல்லா சைடும் ஈவனாக வர மாதிரி தட்டிக்கோங்க. இந்த நேரத்துக்குள்ளே எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டின வடையை எண்ணெயில் போட்டுருவோம். எண்ணெய் மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். அதுக்காக அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க. இந்த சைஸ் கடாய்க்கு 2 தான் போட முடியும். நீங்கள் நிறையா போட்டிங்க அப்படின்னா உடஞ்சிரும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இந்த Vazhaipoo Vadai மேலே டக்குன்னு கருப்பாயிரும், உள்ளே ஆனால் வேகாது. ஸோ போட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்துருங்க. நம்ம மறுபடியும் திருப்பி வந்து குக் பண்ணுவோம். இதே மாதிரி நம்ம தட்டின எல்லா வடையும் ஆஃப் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா வடையும் சூடு ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான Vazhaipoo Vadai ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RK Home Recipesக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுன்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜாலியாக சமைங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை முழுசாக பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.